மண்ணூலி பாம்போட ரத்தம், வௌவாலோட ரத்தம், ஆந்தையோட ரத்தம், அதாவது இதோட ரத்தம் எல்லாம் எடுத்துதான் ஒரு கிருமியை தயார் பண்றாங்க. நம்ம நாட்டுல ஆதார் கார்டு எல்லாருக்கும் கட்டாயம், ஆதார் கார்டு எல்லாருக்கும் கட்டாயம்னு சொல்லியிருந்தாங்க. ஆதார் கார்டு கட்டாயப்படுத்துறது எதுக்குன்னா, ஒவ்வொரு மனிதனோட ஸ்பிங்கரு, ஒவ்வொரு மனிதனோட ஸ்பிங்கரு, அந்த ஸ்பிங்கர் எல்லாரும் கட்டாயப்படுத்தினா, இப்ப சென்னையில இருந்து நம்ம ஒரு முதல்வர் நம்ம இந்த மாவட்டத்துக்குள்ள ஒரு திறப்புல நடத்துறாரு. ஓபன் பண்ணுனா திறப்புலா பண்ணியாச்சு. அப்ப நம்மளோட ஸ்பிங்கர் எல்லாம் எடுத்து இன்னொருத்தன் அங்க இருந்து திறப்புலா பண்றான். அதாவது சைனா, ஜப்பான், அமெரிக்கா அந்த மூணு நாடு சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஸ்பிங்கர் எல்லாம் எடுத்து ஆதார், அதாவது நீங்க ஓட்டு போட்டாலும் சரி ஓட்டு போடாட்டாலும் சரி, ஆனா அந்த சுவிட்சை தட்டுனா உங்க ஸ்பிங்கர்ல நீங்க ஓட்டு போட்டதா சமம். தமிழ்நாட்டில இருந்துதான் சூரியனோட வெப்பமும் நிலாவோட வெப்பமும் உற்பத்தி ஆகுது. உலக நாட்டுல நிலாக்கு சொந்தம் கொண்டாடுறது தமிழன் தான் சொல்லியிருந்தேன். ஆனா நிலாவுக்கும் சூரியனும் ஒண்ணுதான். அப்ப வெப்பநிலை அதிகமா இருக்கிறது நம்ம பூமியில. அப்ப நம்ம பூமியில வந்து நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் கொரோனா வைரஸ் கூடி கூடி வருது. ஏன் திருவண்ணாமலையில மட்டும் கம்மியா வருது? ஏன்னா ஆறு முகம் நிக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை. அப்ப கொரோனா வைரஸ் எப்படி பரவப்பட்டுச்சுன்னா, மண்ணுளி பாம்பு ரத்தம், வௌவாலோட ரத்தம், ஆந்தையோட ரத்தம், இதை எடுத்து ஒரு கிருமியை கண்டுபிடிச்ச ஒரு நாடு, அதாவது வடகொரியா நாடு செஞ்சு சிரியா நாட்டுக்கு கொடுத்துட்டு, சிரியா நாட்டுக்காரன் என்ன பண்ணி போட்டான்னா அது சீனா மூலமா விட்டுட்டான். ஆனா இப்ப பலியாக்குறது யாரு? பட்டச்சோத்துக்கு பலியாக்குறது சீனாக்காரன். ஏன்னா சீனாக்காரன் இது தவறு செய்யல. அதாவது வடகொரியா சிரியா நாடு சீனா நாட்டு மூலமா உற்பத்தி பண்ணணும். உங்களுக்கு புரியுதா? அப்ப
நான் பேசி வர்றது ஆன்மீகமாக அரசியலா என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது சிலவங்களுக்கு புரியும், சிலவங்களுக்கு புரியாது. ஏன்னா நான் பேசிக்கிட்டு வர்றது என்னென்னு கேட்டீங்கன்னா ஆன்மீக அரசியல். ஆன்மீக அரசியல் என்பது என்னென்னு கேட்டீங்கன்னா, சோழ மன்னன் ராஜேந்திர சோழன், கரிகால சோழன். சேரன் என்பது கடல், சோழன் என்பது சந்திரன், பாண்டியன் என்பது கட்டம். அதாவது மதுரை கோவிலும் திருவண்ணாமலை கோவிலும். அப்போ 4 4 கட்டம், அதாவது திசைகள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம்.